Welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ யா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலி BACKLASH PEYPERVIEW நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதோட ஒரு ஃபுல் ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக இந்த பேக்லாஷை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹைப்பு கிடையாது. குறிப்பாக நிறைய ஃபேன்ஸுகளுக்கு என்னைக்கு பேக்லாஷ்னே கூட தெரியாது. ஸோ BACKLASH PEYPERVIEW நடக்குதான்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா WWE அதுக்கான ஹைப்பை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ஹைப் இல்லாமல் நடந்த ஒரு BACKLASH PEYPERVIEWவோட ஒரு ஃபுல் ரிவ்யூவாக தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த பேக்லாஷை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும், ஸோ நான் உங்கள் எல்லாத்தையும் சொல்லலை, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பேப்பரி ஃபீல் தரல. ஒரு ரா எபிசோடில், அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும், ஒரு ரா எபிசோடு, அந்த ஒரு எபிசோட்லாம் நடக்கப்போ, ஸோ அதில் எந்த அளவுக்கு குவாலிட்டியான மேட்சஸை கொடுப்பாங்களோ, ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. ஸோ குறிப்பாக இது வந்து நான் ஒரு பேப்பரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட ஃபீல் கிடையாது. ஸோ குறிப்பாக அதாவது எனக்கு இந்த எலிமினேஷன் சாம்பர் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஃபீல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ WWE கொடுத்துருந்தாங்க இந்த வருஷம் வரைக்கும். ஸோ அதுக்கப்புறமா ரெசல்மேனியா சில விஷயங்கள் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் ஸோ ரெசல்மேனியாவை கூட ஒரு மொக்க ரெசல்மேனியான்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா நடந்த BACKLASH PEYPERVIEW ஸோ ரொம்ப மோசம் தான். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்தேன்னா, ஸோ இதுக்கு மேலே ஃபேன்ஸ் யாருமே ஸோ எந்த ஒரு பேப்பரையும் மிகப்பெரிய பேப்பரிலுக்கெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருப்பாங்க தெரியுமா? ஸோ அந்த பேப்பரிக்கு கூட கொஞ்சம் கூட ஹைப் இல்லாமல் ஆயிடுவாங்க. ஸோ குறிப்பாக Royal Rumble, WrestleMania, SummerSlam, Money in the Bank, so இந்த மாதிரி எந்த பேப்பரிக்குமே ஹைப் இல்லாமல் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி WWE book பண்ணால், ஸோ இதுக்கு நம்ம ஃபேன்ஸு தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது முடிவு எடுக்கணும். குறிப்பாக வந்து நம்ம we want கோடி அப்படிங்கிற மாதிரி ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண மாதிரி, ஸோ நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்களை WWEக்கு தெரியப்படுத்தும். ஸோ குறிப்பாக ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண மாதிரி தான். ஸோ குறிப்பாக வந்து இந்த எந்த பேப்பரி உங்களுக்கு பிடிக்கலையோ, ஸோ அந்த பேப்பரையோ பிடிக்கல அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறது. ஸோ இல்லைனா WWE அதாவது அந்த பேப்பரியோட ஏதாவது வீடியோஸை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ், ஸோ குறிப்பாக அதாவது ரொம்ப மோசமாக இல்லை, ஸோ இது எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி WWEக்கு தெரியப்படுத்தணும். ஸோ அதேமாதிரி அங்கே இருக்கிற அமெரிக்கா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ரா ஸ்மாக் டவுன் நடக்கப்போ, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கத்தணும், எங்களுக்கு அந்த பேப்பரே பிடிக்கல பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி பண்ணால் மட்டும்தான் ட்ரிபிள் ஹெச் கேட்பார் போல். ஏன்னா அந்த மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்ஸை பற்றி கொஞ்சம் கூட திங்க் பண்ணுற மாட்டேங்காரு. ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ புக் பண்ணிட்டுருக்கிறாரு நிறைய மேட்ருகளை. ஸோ பேப்பரி கூட பேப்பரி மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் நடக்குதான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஷோ ஸ்டார்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்ச்சில் இருந்து தான் ஆரம்பிக்குது. அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் தான். ஸோ இதில் யாரெல்லாம் ஃபைட் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் அண்டு விசஸ் LA Knight, Jacob Fatu, அதுக்கப்புறம் டேமியன் பிரிஸ்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் 4 மேட்சாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஸ்லோவாக போகும், மாறி மாறி பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ஒரு ஆவரேஜான மேட்சை கொடுப்பாங்க. ஸோ பட் ஒரு குறிப்பிட்ட அதுக்கப்புறம் அதாவது நம்மளுடைய ஜேக்கப் ஃபாட்டு டாப் ரோப்பில் இருப்பார். ஸோ நம்ம இவர் ட்ரூ மேக்கின்டயர் அப்படியே அந்த ரிங்கில் வந்து அப்படியே கீழோட அப்படியே இருக்கப்போ, ஸோ நடுவில் நம்மளோட எல்ஏ நைட் ஜம்ப் பண்ணி ஜேக்கப் ஃபாட்டோ தூக்கி போடலான்னு பார்ப்பாரு. பட் ஜேக்கப் ஃபாட்டோ அவரை கீழே தள்ளி போடுவாரா? ஸோ அதை யூஸ் பண்ணி ட்ரூ மைக்கின்டயர் ஜேக்கப் ஃபாட்டோ தூக்கி பார்த்தீங்கன்னா கீழே போட்டுருவார். ஸோ அதுவும் ஜேக்கப் ஃபாட்டோ விழ மாட்டார், அவரு எல்ஏ நைட்டுக்கு மேலே விழுந்து அவரை அடிச்சு போட்டுட்டு வாடி வந்து பறந்தது வந்து நம்மளுடைய ட்ரூ மைக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அடி போடுவார். ஸோ இந்த மாதிரி போடுற நேரம் அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசமாக இருந்துச்சு. அதோட விட்டாரா வெளியே இருந்த டேமியன் பிரிஸ்டுக்கு மேலே தவறது. ஸோ இந்த மாதிரி மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமாவே பார்த்தீங்கன்னா போகுது. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா மாசம் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஃபைட் யாருக்கலாம், அதாவது ஸ்டோரி லைன் பேஸ் பண்ணி யாருக்கலாம்னு கேட்டிங்கன்னா ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கும் டேமியன் பிரிஸ்டுக்கும் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஓரம் கட்டணுமேன்னு சொல்லி ஸோ WWE ஒரு நல்ல ஒரு பிளான் போட்டாங்க. ஸோ அதாவது டேமியன் பிரிஸ்டையும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயரை ஆடியன்ஸ் பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டானுங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிடுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் WWE பின் வைக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஆடியன்ஸ் சைடில் போய் ஸோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ப்ரால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளுக்கு மேலே, அதாவது ஒரு அந்த கண்டெய்னர் மேலே ஏறி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயராக பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட் ஒரு தரமான சோக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு விட்ருவாரு. ஸோ இதனால் அங்கே மெடிக்கல் டீம்லேருந்து ஓடி வந்து ஸோ இவங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி செக்அப் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், அவங்க கதை பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாகப் ஃபாட்டும் எல்ஐ நைட்டும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டுவா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் எல்ஏ நைட் பின் பண்ணிடலாம்னு பார்ப்பார். ஸோ அந்த இடத்துக்கு ஷாக்கிங்காக வந்த நம்மளுடைய சோலா சிக்காவுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எல்ஏ நைட்டு பார்த்தீங்கன்னா தசை திருப்பார். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு வந்து தோக்க அடிச்சிடலாம் பார்ப்பாரு. ஆனால் அங்கே அது நடக்காது. நம்ம சோலோவை நம்ம இவர் அடிக்க போகலான்னு பார்ப்பாரு. அந்த நேரம் பார்த்து ஜெஃப் ஜேக்கப் அப்படிங்கிற another one blood line member பார்த்தீங்கன்னா WWEக்கு புதுசாக டெபியூட் ஆகிட்டாரு. ஸோ குறிப்பாக இவர் டெபியூட் ஆகுறது நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமராக கிடச்சிருந்து. ஆனால் நான் நேற்றைய அப்டேட் வீடியோ போடாதனால பார்த்தீங்கன்னா அது என்னால் இது பண்ண முடியலை. ஸோ யா ஃபைனலி பார்த்தீங்கன்னா அவரும் டெபியூட் கொடுத்து அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லை நின்று பார்த்தீங்கன்னா பிதுக்கி தள்ளிட்டாரு. ஸோ இதை யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரு சின்ன செக்மெண்ட் நடக்குது. ஜேக்கப் ஃபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கூட பிடிக்கல, ஏன்டா கேட்காம இவனை ஏன்டா கூப்பிட்டு வந்தா அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் தான் இவருக்கு இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் மேட்சை முடிக்கணுமேன்னு சொல்லி ஸோ அவரு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் மறைச்சு பார்த்துட்டு ஸோ உள்ளே போய் நம்மளோட எல்ஏ நைட்டை பீட் பண்ணி ஸோ அவரோட டைட்டில் அவர் ரீட்டைன் பண்ணிட்டாரு. ஸோ ரீட்டைன் பண்ணாதோட போகிறன்னு பார்த்தாச்சுன்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் மெம்பர்ஸை பார்த்தீங்கன்னா பார்த்து முறைச்சிக்கிட்டு ஸோ அவங்கள கூடாமல் இவரு பாட்டு போயிடுவார். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேபி ஸோ பிளட் லைனோட கதை இன்னும் முடியலை. ஸோ ஜேக்கப் ஃபாட்டை வச்சு நகர போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ ஜேக்கப் ஃபாட்டுக்கு பிடிக்காத விஷயங்களை இப்போ சோலோ பண்ணிருக்காரு. மேபி சோலோ சிகாவும் இந்த ஜெஃப் ஜாக்கப்பும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து டாமட்டோங்க டாங்கலோ எல்லாம் சேர்ந்து ஜேக்கப் ஃபாட்டே பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யா பேக்லாஸில் மொதல் மேட்சே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. அதான் இன்னொரு நல்ல மேட்சும் பார்த்தீங்கன்னா நடக்குது. பிட்வீன் லைரா வல்கிரியாக்கும் பெக்கி லிஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேட்ச் நடக்குது.
ஸோ மேட்ச் உண்மையிலே கொஞ்சம் நல்லாவே போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஸோ லைரா வல்கீரியா அவங்களோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபைனலி அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ லைரா வல்கீரியா நம்மளோட பெக்கி லஞ்சை க்ளீனாக இல்லாமல் ரோல் பண்ணி பின் பண்ணி அவங்களோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம பெக்கி லிஞ்சு தான் ஹீல் ஆயிடுச்சு. உடனே பார்த்தீங்கன்னா லைரா வல்கீரியா போட்டு அவங்களோட ஃபினிஷரை போட்டு சப்மிஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. ஸோ இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் புஷ் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ ஜென்ஸ் ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்கள தடுத்து நிறுத்தினாலும் நிறுத்த மாட்டாங்க, ஒரு மாஸ்டர் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இது மட்டும் கொஞ்சம் ஓவர் புஷ் மாதிரி இருந்து. ஸோ அடுத்ததாக பென்டகன் ஜூனியருக்கும் நம்மளுடைய டாமினிக் மஸ்டீரிக்குமான ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் பற்றி நடந்துச்சு. ஸோ பென்டகன் ஜூனியர் அவர் வந்ததுலேருந்து எல்லா பெப்பேரியெல்லாம் தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு. ஸோ அதேமாதிரி இதில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இருந்தாலும் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜாக தான் போகுது. ஸோ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய கர்லிட்டோர்லேருந்து திசை திருப்பார். ஸோ இருந்தாலும் பென்டகன் ஜூனியர் அவரையுமே பார்த்தீங்கன்னா இது பண்ணுவார். ஸோ நம்மளுடைய ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரமே ஜட்ஜ்மெண்ட்டை துரோகம் அடிக்க போகிறாரு, அது மட்டும் உறுதி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கர்லிட்டோ வந்து பென்டகன் ஜூனியராக பிடிச்சி வச்சுட்டு அட்ரா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜேடி மெக்டோனை பார்ப்பார். ஸோ இவரு நான் அடிக்க வரேன், இருந்தாலும் சேர் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணி அங்கே போய் சேர் எடுத்துகிட்டு வரதுக்கெல்லாம் ரெஃப்ரி பார்த்து இங்கே மூணு பேர்த்து வெளியே போக வச்சுருவாரு. ஸோ இந்த மாதிரி உள்ளே இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கிருமி கடியை எடுக்கிற லெவலுக்கு நம்மளுடைய ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா வெளி பண்ணிட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் சமாளித்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இவரு பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுவார் பென்டகன் ஜூனியர். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா இதுக்கு அப்புறமா தான் ஒரு தரமான சம்பவம் நடக்குது. ஸோ நம்மளுடைய இவர் நம்மளுடைய சாட் கபிள் இருக்கார்ல, ஸோ அமெரிக்கனோ டனாவோ, ஸோ அவரு பார்த்தீங்கன்னா உள்ள இருந்து நம்மளுடைய சம்மந்தமே இல்லாமல் நீ ஏன்டா குறுக்க வந்த அப்படிங்கிற ஒரு கதையில தான் நடந்துச்சு. ஸோ அவர் வந்து பென்டகன் ஜூனியரை அடிச்சிருவார், அந்த மாஸ்க் எடுத்து குத்திடுவார் அவரோட கண்ணில். ஸோ இதை யூஸ் பண்ணி டாமினிக் மஸ்டீரியோ அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை அவரே ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்ததாக இன்னொரு அருமையான மேட்ச் நடக்குது. ஸோ கந்தர் விசஸ் பேட் மேக்கஃபிக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சு முதல் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல. கந்தருக்கு பேசாமல் இன்னொரு ரீ மேட்சையாவது இந்த மேட்ச்சில் கொண்டு வச்சிருக்கலாம். ஸோ சம்மந்தம் இல்லாமல் வெறி பிடிச்சி கந்தர் சும்மா இருந்த கமெண்ட்ரி டேபிளில் இருந்தால் மைக்கேல் கோலை பற்றினா அட்டாக் பண்ணி இந்த மேட்சை பற்றின ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணி விட்றாங்க. ஸோ பெரிய லெவலில் ஒன்றும் இதுக்கு ஒன்றும் இம்பேக்ட் இல்லை. ஸோ நம்மளோட பேட் மேக்கஃபிக்கு ஸோ கொஞ்சம் மேட்சை பற்றினா கொடுப்போம், இங்கே இருக்கிற எஸ்டி லூயிஸில் இருக்க ஃபேன்ஸுகளுக்காக. ஸோ கொஞ்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் மேட்ச் வச்சுருந்தாங்க. பட் மேட்ச்சு அது இப்படியெல்லாம் வச்சணுமேனு வச்ச மாதிரிலாம் இல்லை, மேட்ச் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. குறிப்பாக நம்மளோட பேட் மேக்கஃபியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. கந்தர் அவ்வளோ சீப் ஷாட் எடுத்து ஸோ நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா பழுக்க விட்டாரு, பழுத்தது மாதிரி கலர் கொடுத்துருச்சு. ஸோ அந்த மாதிரி கலர் கொடுத்த அப்புறம் ஃபைட் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வெட்டே இருக்கும். ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சு நடுவில் எக்ஸ்ட்ரா ட்ராமாஸ் பார்த்தீங்கன்னா நடக்குது. மைக்கேல் கோலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட் மேக்கஃபிக்கு உதவி பண்ணுறதுக்கு சைடில் நின்று ஸோ அவரை உற்சாகப்படுத்துவார். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா கந்தரோட காலே வாரி விட்டுருவார்.
ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கந்தர் வந்து மைக்கேல் கோலை அட்டாக் பண்ண வருவார். ஸோ அவரை சேவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட பேட் மேக்கஃபி பார்த்தீங்கன்னா அவரை அட்டாக் பண்ணார். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ஸோ பேட் மேக்கஃபி அவருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஒரு லாக் போடுவார். பட் இருந்தாலும் கந்தர் அதை தப்பிச்சு ஸோ இவருக்கு அந்த லாக்கு போடுவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேட் மேக்கஃபி பார்த்தீங்கன்னா தோத்துருவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன ட்ராமா பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ குறிப்பாக வந்து கந்தர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் மாதிரி பண்ணிட்டாரு. ஸோ குறிப்பாக வந்து ஸோ பேட் மேக்கஃபியை அவர் பாராட்டுறது மாதிரி பார்த்தீங்கன்னா பாராட்டி அவருக்கு கையெல்லாம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போயிருக்காரு. ஸோ யா கந்தரை இதுக்கும் மேலே மேபி WWE இருந்து ஸோ அவரை வந்து ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதுல இருந்தே தெரியுது. அடுத்ததாக பேக்லாஷ்க்கான மெயின் ஈவெண்ட் மேட்ச் பற்றி நடக்குது between John Cena and home town hero நம்மளுடைய ராண்டி ஆர்டன். ஸோ ராண்டி ஆர்டனோட ஹோம் டவுனில் தான் இன்றைக்கி இந்த மேட்ச் பற்றி நடக்குது. ஸோ குறிப்பாக ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து ராண்டி ஆர்டனை பற்றினா ஒரு பயங்கரமான வரவேற்பு கிடைக்குது. ஸோ ஏன்னா இதுதான் அவரோட ஹோம் டவுன் ஆச்சே. ஸோ அதுக்கப்புறம் சினேஷன் லீடர் ஜான்சினா அவரோட என்ட்ரன்ஸை பற்றினா கொடுப்பாரு. ஸோ ஃபைனலி மேட்ச் பற்றினா ஸ்டார்ட் ஆகுது. குறிப்பாக இந்த மேட்சை பற்றி நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டா, ரெசில்மேனியா 41ல் ஜான்சினா அவருடைய 17வது வேர்ல்டு டைட்டில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருப்பார். பட் அந்த மேட்ச் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஜான்சினா அதில் பெர்ஃபார்மே பண்ணல. ரொம்ப மொக்க மேட்ச் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். பட் இந்த match one of the best match அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ குறிப்பாக ரேண்டி ஆர்டனுக்கும் நம்ம ஜான்சனாய்க்கும் ஏகப்பட்ட ரைவல்ரி இதுக்கு முன்னாடி WWEல நடந்திருக்கு. ஸோ பலவித சுவாரஸ்யமான மேட்சஸை பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. So one last time, so இது அவங்களோட லாஸ்ட் டைமாக மீண்டும் ஒரு மேட்ச் பற்றி நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்சையும் நம்ம ரெசில்மேனியா 41 மாதிரி சொதப்பிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் நான் உண்மையை சொல்லணும்னா அப்படி தான் நான் பார்த்தேன். பட் WWE பார்த்தீங்கன்னா இதை வேற லெவலில் தீச்சிட்டாங்க. ஏன்னா அந்த 41ல் ரெசில்மேனியா 41ல் ஜான்சனா மேட்சுக்கு எவ்வளோ ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ வந்துச்சுன்னு சொல்லி ட்ரிபிள் ஹெச்சுக்கே தெரியும். ஸோ அதனால இந்த மேட்சை இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா தெருக்கி விட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸ்லோவாக போகும். ஸோ அதுக்கப்புறம் கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக வந்து டேபிளுக்கு மேலே தூக்கி போடுறாரு. ஸோ அப்படி இப்படின்னு போட்டு வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஜான்சனா அவரோட ஹீல் தானே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தூக்கி விட்டுருக்காரு. ஸோ குறிப்பாக ஜான்சனா வேறு லெவலில் டாமினேட் பண்ணி ரேண்டி ஆர்டனை பார்த்தீங்கன்னா அடித்து தள்ளியிருக்காரு. ஸோ குறிப்பாக நான் இதுக்கும் முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வீடியோவில் ஸோ மீண்டும் பன் கிக் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ மேபி WWE அதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க போல். ஸோ இன்னைக்கு நடந்த மேட்ச்லேயே நம்ம நினச்ச மாதிரியே ரேண்டி பார்த்தீங்கன்னா ஜான்சனாகி பன் கிக் அடிக்கிறதுக்குலாம் வந்திருந்தாரு. பட் போடலை. ஸோ பட் இதுக்கு மேலே மேபி ஜான்சனாக ரேண்டி heel டவுன் பண்ணாருன்னா அந்த பன் கிக் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. ஸோ மேட்ச் நல்லா இருப்போம். குறிப்பாக ரெண்டு ரெஃபரிஸ் பார்த்தீங்கன்னா உள்ளாராங்க. ரெஃபரி மொதல் இருந்த ரெஃபரியை ஜான்சனாக சீட்டிங் பண்ணி அடிச்சு போட்டுருவாரு. ஸோ ரெண்டாவது ஒரு ரெஃபரி வருவார். ஸோ அவரே வந்து அடிச்சு போட்டுருவாரு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் வின் பண்ணிடலாம் அப்படிங்கிற பார்க்கப்போ ஸோ குறுக்க நீ ஆண்டா வந்து அப்படிங்கிற மாதிரி ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுவாரு. ஸோ ஆர் ட்ரூத் உள்ளே வந்தானே வேறு என்ன நடக்கும்? ஸோ சம்மந்தமே இல்லை. ஸோ மேட்ச் உண்மையிலே தரமான மேட்சுப்பா. ஸோ இதை நான் குத்தம் சொல்ல மாட்டேன். ஜான்சனா வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ எனக்கு கொஞ்சம் திருப்தியாகவே இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் என்னோடய ரிவ்யூ வேறு, அவ்வளோதான். பட் இதில் இன்னொரு சொதப்பல் பண்ணது அந்த எண்டிங் தான். ஸோ ஆர் ட்ரூத் இதுக்கு வந்தார். ஸோ அவர் ஒரு சைல்டு ஹில்டு ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் அவர் ஸ்டோரிகளெல்லாம் கிடையவே செய்யாது. ஸோ ஃபைனல் பாஸ் த சவுலெல்லாம் கேட்டுட்டு ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருந்தான்ப்பா. ஸோ ராக்குன்னு ஒருத்தர் கடுப்பாகுது. WWE அந்த டிக்கெட் விற்கிறதுக்கு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க கூடாது. அவங்க வேறு ஏதாவது பிளான் வச்சுருந்தாங்கன்னா ஸோ அதே பண்ணி முடிச்சிருக்கலாம். பட் இந்த சோலு கதை, ஸோ இதை ஏதோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா WWE அந்த ஸ்டோரி லைனில் இழுத்துட்டு போவாங்கன்னு வச்சு, ஸோ ஆனால் அந்த ஸ்டோரி லைன் அப்படியே பார்த்தீங்கன்னா விட்டாங்க. எலிமினேஷன் சேம்பர் அன்னைக்கு தான் அந்த இது. ஸோ அதுக்கப்புறம் ஜான்சனா அந்த ஹீல் டர்னை வச்சு தான் அவரோட இதை கொண்டு போயிட்டு இருக்காரு. ராக்கெல்லாம் மேபி இதுக்கு மேலே வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் இன்னைக்கு அப்படி தான் எதிர்பார்த்தேன். பட் அது நடக்கலை. ஆனால் ஆர் ட்ரூத் எதுக்கு கொண்டு விட்டாங்க, அதுதான் சம்மந்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொதப்பிட்டாங்க. ஸோ இதுக்கு பதிலாக நம்மளுடைய கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு குழப்பம் பண்ணியிருக்கலாம். ஸோ குழப்பம் பண்ணி இதோ மூலயமா ஜான்சனை வின் பண்ணியிருந்தா கூட பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ கடுப்பான ரேண்டி ஆர்டன் ஸோ கோடிக்கு அகேன்ஸ்டாக திரும்பி ஒரு ஹீல் டர்ன் பண்ணால் கூட தரமே இருந்திருக்கும். பட் இதை தான் WWE பண்ண மாட்டாங்களே. ஸோ அரைச்சமாகவே அரைப்பாங்க, இழுத்துட்டே இருப்பாங்க. ஸோ ஏதோ இன்னைக்கு BACKLASH பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஃபீல் தரல. ஸோ அது டீசெண்டாக அந்த லெவலே இல்லை, ரொம்ப பிலோ ஆவரேஜ் தான். ஸோ மெயின் இவெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். ஸோ மற்றபடி இதை பற்றி ஃபுல்லாக வளர்க்குறதுக்கு எனக்கு முடியலை. ஸோ இன்னும் இந்த வாய்ஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இப்போ எடிட் பண்ணதே பெரிய இதில் இருந்து தான் பண்ணிருக்கேன். ஸோ எப்படி வந்திருக்குன்னு தெரில. So thank you.